தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நிமிடத்தில் இந்த போராட்டம் தொடங்க இருக்கிறது. அந்த வகையில் இந்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், தமிழர் தேசம், கொங்கு மக்கள் முன்னணி, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை, யாதவ மகாசபை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு நாடார் சங்கம், வேளாளர் முன்னேற்ற கழகம் ஆகிய அமைப்புகளிலிருந்து பெருந்திரளாக இங்கே சங்கமித்திருக்கக்கூடிய உங்களையெல்லாம் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். தலைவர்கள் வர இருக்கக்கூடிய இந்த வேளையில் மேடைக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து மேடைக்கு முன்பாக செல்ல வேண்டும். முழக்கமிடுவதற்கு தலைவர்கள் கீழே இருந்து உங்களோடு இந்த அறப்போராட்டத்தினுடைய நோக்கங்களை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்ப இருக்கிறார்கள். எனவே இந்த அறப்போராட்டத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளுடைய அனைத்து நிர்வாகிகளையும் தொண்டர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டுமாய் உங்களை அன்போடு பாசத்தோடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் இந்த கூட்டம் போராட்டம் என்பது தொடங்க இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரும் வரலாற்றை ஏற்படுத்த இருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது தமிழக அரசு இன்றைக்கு ஏதோ ஒன்று நடக்கிறது என்று அவர்கள் அஞ்சி நடுங்கக்கூடிய அளவிற்கு அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் இங்கே சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளுடைய கொடியோடு தொண்டர்கள் ஆர்ப்பரித்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக வருகை தருகிறார்கள். சுப்பிரமணியங்க, அந்த பக்கம் போக சொல்லுங்க எல்லாரையும், அந்த பக்கம்.
சுப்பிரமணியம் மாவட்ட செயலாளர், உங்க நிர்வாகிகள் அப்படி முன்னாடி அப்படி அங்க போக சொல்லுங்க, சைடுல நிக்க கூடாது. இல்ல மேடைக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் போக சொல்லுங்க. மாவட்ட செயலர் சுப்பிரமணி போங்க, இங்கதான் அப்படி போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க, மேடைக்கு முன்பக்கம் போயிடுங்க.
பாருங்க, நிறைய கொடிகளோடு இங்கே வருகை தந்திருக்கிறீங்க. பின்னாடி இருப்பவர்களுக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் தெரியாத வகையில் அமைந்துவிடும். எனவே உங்களுடைய கொடிகள் பல இடங்களில் இருப்பதை போன்று நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போகணும். எல்லாம் பாருங்க, இந்த வேளாளர் முன்னேற்ற கழகம் ஒரே இடத்துல நிக்கிறீங்க. தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆமா, கொஞ்சம் எல்லாரும் அப்படியே எல்லாரும் பரவலா. அண்ணா முத்தண்ணா எல்லாரும் போக சொல்லுங்க. அப்படியே அப்படியே இங்க நீங்க மட்டும் இங்க நில்லுங்க, மற்றவங்களை பின்னாடி போக சொல்லுங்க. எல்லாம் கொடியோட இருக்கவங்க கொஞ்சம் தயவு செய்து போங்க. மேடைக்கு பின்னாடி இருப்பவர்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. எல்லா அமைப்பை சார்ந்தவர்களும் இவருங்க அந்த மேடை நிக்கிற தாய்மார்கள், ஆமா எல்லாருமே அந்த மாதிரி கேமராவுக்கு அந்த பக்கம்.